திருவருகை காலத்தின் முதல் வாரத்தில் இருக்கிறோம். இன்றைய வழிபாடு இரண்டு காரியங்களை நமக்கு உணர்த்தி நிற்கிறது. முதல் வாசகம் ஆண்டவரின் வருகையின் நாட்களை குறித்து இறைவாக்கினர் எசாயா முன்குறித்து வைத்த செய்திகளை முதல் வாசகம் நமக்கு சுட்டி நிற்கிறது. இன்றைய நற்செய்தி நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு வாழ்வை தர முடியும் என்பதை மிக தெளிவாக எடுத்து இயம்புகிறது. எனவே கிறிஸ்துவின் பிள்ளைகள் நாம் மெசியாவின் வருகைக்காக நம்மை ஆயத்தப்படுத்துகிற இந்த நாட்களில் நாம் கொள்ள வேண்டிய நம்பிக்கையும் நம்பிக்கையின் ஈராக நமக்கு கிடைக்கிற வாழ்வை குறித்தும் சிந்திக்க நமக்கு அழைப்பு தருகிறது. இன்றைய முதல் வாசகத்தின் தொடக்கத்திலேயே இன்னும் சிறிது காலத்தில் லெபனோன் வளமிகு தோட்டமாக மாறும் என்று சொல்லப்படுகிறது. எப்படி லெபனோன் வளமிகு தோட்டமாக மாறும் என்றால், இன்னும் குறுகிய காலத்தில் கடவுள் மனு உரு எடுப்பார். யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 14ஆம் இறைவார்த்தையிலே வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த மன உரு எடுக்கும் கடவுள் வழங்கும் நலன்களைத்தான் ஏசாயா முதல் வாசகத்தில் நமக்கு உணர்த்தி நிற்கிறார். கொஞ்சம் நாள், சிறிது காலம், இவையெல்லாம் மெசியா அல்லது இறைவன் இன்னும் சீக்கிரமாய் வரப்போகிறார் என்பதை உணர்த்தி நிற்பதற்காக இறையியல் வல்லுநர்கள் நமக்கு அதை எடுத்துச் சொல்லுகிறார்கள். எனவே அன்புமிக்க சகோதரர்களே, இந்த மெசியாவினுடைய வருகைக்காக நம்மை ஆயத்தப்படுத்துகிற போது நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது, மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் வாசித்தால், அங்கே மணமகனை வரவேற்க சென்ற 10 கன்னியரை குறித்து சொல்லப்படுகிறது. அதிலே 5 கன்னியர் விவேகம் உள்ளவர்கள், 5 கன்னியர்கள் அறிவிலிகள். நாம் விவேகமுள்ள கன்னியரை போல காத்திருக்க வேண்டும் என்று மெசியாவின் வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிற மக்கள் அமைய வேண்டும் என்று வழிபாடு அறிவுறுத்துகிற மத்தேயு 24:44 வாசிக்கிறோம். ஆயத்தமாய் இருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். எனவே மானிட மகன் வருகிற நாளோ நாளிகையோ உங்களுக்கு தெரியாது, திருடனை போல வருவார். எனவே அந்த மெசியாவை வரவேற்க அந்த மெசியாவை உள்ளத்திற்குள் தாங்க நாம் மிக கவனமாக விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஏசாயாவுடைய அறிவுறுத்தல். அன்பானவர்களே, இந்த திருவருகை காலம் நமக்கு இரண்டு காரியங்களை கொடுக்கிறது. ஒன்று, மீட்பை அறிவிக்கிற காலமாக இருக்கும். இரண்டாவது, உண்மையை உணர்த்துகிற காலமாக இருக்கும். மீட்பை எப்படி அது அறிவிக்கிறது என்று சொன்னால், திருமுழுக்கு யோவான் சிறையில் அடைக்கப்படுகிறார். ஆண்டவர் இயேசு இறையாட்சியை பற்றி போதிக்கிறார். பல்வேறு புதுமைகளை அவர் செய்து கொண்டிருக்கிற போது யோவானுடைய சீடர்கள் யோவானிடம் சொல்லுகிறார்கள், இப்படி ஒருவர் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார், நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லுகிற போது திருமுழுக்கு யோவான் தம்முடைய சீடர்களை அனுப்புகிறார். வர இருக்கிற எதிர்பார்த்திருக்கிற மெசியா நீர்தாமா, இல்லை இன்னொருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்பதை கேட்டறிந்து வாருங்கள் என்று அனுப்பி வைக்கிறார். சீடர்கள் வருகிறார்கள். ஆண்டவர் இயேசுவிடம் கேட்கிறார்கள், வரவிருக்கிற மெசியா நீரா என்று கேட்கிற போது அவர் சொல்லுகிறார், என்ன நீங்கள் பார்க்கிறீர்களோ, எதை நீங்கள் கேட்கிறீர்களோ அதை அவருக்கு போய் அறிவியுங்கள் என்று சொல்லுகிறார். எதை பார்க்கிறார்கள், எதை கேட்கிறார்கள் என்று சொன்னால், செவிடர் கேட்கிறார்கள், முடவர் நடக்கிறார்கள், பார்வையற்றோர் பார்க்கிறார்கள், தொழுநோய் குணமடைகிறது. இப்படியாக தீமைகள் எல்லாம் அழிகிற இந்த சூழலை நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா, இதை போய் நீங்கள் அறிவீங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைய முதல் வாசகத்திலே ஏசாயா குறிப்பிடுகிற மெசியாவின் வருகையின் நாட்களில் இவையெல்லாம் நடக்கும். அப்படியானால் இறைவாக்கினர் காலங்களில் மெசியாவை குறித்த செய்தி இந்த கிறிஸ்துவில் நிறைவேறுகிறது என்பதை மிக தெளிவாக சொல்லுகிறது. அன்புமிக்க சகோதரர்களே, நற்செய்தியை கேட்டு சிந்தித்து அதன் மதிப்பீடுகளை நாம் ஒவ்வொருவரும் வாழ்வாக்கவும், குருடராய் இருக்கிற பல இடங்கள் நம்முடைய இன்றைய காலகட்டங்களில் இந்த சமூகத்தினுடைய அவலங்களை, சமூகத்தினுடைய தேவைகளை நாம் பார்க்க முடியாதபடி நம்முடைய கண்கள் பார்வையற்று போகிறது. சமூகத்தினுடைய அவலங்களை, சமூகத்துடைய வலிகளை கேட்க முடியாதபடி நம்முடைய செவிகள் மந்தமாகி போகிறது. மெசியாவுடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்துகிற பிள்ளைகள் நாம் இந்த சமூகத்தின் வலிகளை, சமூகத்தின் தேவைகளை, சமூகத்தின் உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஈரமுள்ள இதயமுள்ள மக்களாக வாழ அழைக்கிறது. திருவருகை காலம் என்பது உண்மையை, உண்மை அறிவை புகட்டுகிற ஒரு காலமாக இருக்கிறது. கடவுளுக்கு உண்மை என்பது என்ன?
உண்மை என்பது கிறிஸ்து, உண்மை என்பது கடவுள். யோவான் 14:6 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு தன்னை குறித்து சொல்லுகிற போது, நானே வழியும் உண்மையும் வாழ்வும் என்று சொன்னார். அப்படியானால் அந்த உண்மையாகிய கடவுளை அறிந்து கொள்வது, இந்த கடவுளுக்கு அஞ்சு நடப்பது, கடவுளுடைய போதனைகளை வாழ்வாக்குவது திருவருகை காலம் தன்னுடைய ஒரு அடையாளமாக அமைந்திருக்கிறது. இதை நாம் வாழ்வாக்குகிற போது மெசியாவின் வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறோம் என்று பொருள் கொள்ளலாம். இரண்டாவதாக அன்பானவர்களே, இன்றைய நற்செய்திக்கு நாம் வருவோம் என்று சொன்னால், இன்றைய அன்பானவர்களே, உங்களிடம் ஒரு கேள்வி. இன்றைய திருப்பலியின் தொடக்கத்திலே பைபிளில் வருகிற மிகப்பெரிய very effective prayer, very short and effective prayer ஒன்று நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிச்சோம். என்ன பிரேயர் சொல்லுங்க பாப்போம். என்ன பிரேயர்? எது? என்ன? எல்லாமல்ல இறைவனிடமும். அடிபொலி பதில். ஆண்டவரே இரக்கமாயிரும். சரி, ஜெபிச்சீங்களா? ஜெபிச்சீங்க இல்லையா? ஒண்ணுல ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. என்ன ஓமா? இன்னைக்கு பூசையில தொடக்கத்துல எல்லாரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் சொல்லி பாடணுமா பாடலையா? பாடணும். ஆனா ஒருத்தரும், என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன், ஒரு நாளாவது இதை உணர்ந்து நாம் பாடியிருப்போமா? பாடவே மாட்டோம். சும்மா கடமைக்கு ஆண்டவரே அப்படி அல்ல. இன்றைய நற்செய்தியில் தாவீதின் மகனே என்மேல் இரங்கும் என்றுதான் பார்வையற்றவன் சொன்னான். இந்த பார்வையற்றவனுடைய என்மேல் இரங்கும், have mercy on me, என்மேல் இரங்கும் என்று அவன் கேட்ட அந்த வார்த்தை தான் அவனுடைய பார்வையை அவனுக்கு வாழ்வை கொடுத்ததாய். Very short and effective prayer in the Bible. விவிலியத்தில் காணப்படுகிற மிக குறுகிய ஆனால் மிக வலிமை வாய்ந்த வாழ்வு கொடுக்கிற ஒரு ஜெபம்தான் என்மேல் இரக்கமாயிரும் என்று. அன்பான சகோதரர்களே, பல நேரங்களில் நாம் இதை உணர்ந்து கொள்வதில்லை. கடமைக்காக பாடுகிறோம், கூட்டமா வர்றோம், சத்தம் போடு எல்லாரும் பாடுறாங்க, பாடுகிறோம். அதே ஒரு சிலர் இறுக்கமாக கைகளை கட்டிக்கொள்வோம், வாய் திறக்காது, இப்படி நிற்கிறோம். ஆனால் நாம் திருப்பலியில் பயன்படுத்துகிற எல்லா ஜெபங்களும் எல்லா காரியங்களும் திருமறை நூலாகிய விவிலியத்திலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகள் தான். அதைத்தான் நாம் பாடுகிறோம், அதைத்தான் நாம் ஜெபிக்கிறோம். அன்பானவர்களே, நம்பிக்கை நமக்கு வாழ்வு தருகிறது. ஒரு சிறுவன் ஒருவன் இருந்தான். அவனுடைய பெயர் பீட்டர்.
சிறு வயதிலே தாய் தந்தையரை இழந்து போனான். அவன் தன்னுடைய வீட்டிலிருந்து சற்று தொலைவில் உள்ள ஒரு மளிகை கடையில் பொட்டலம், அந்த மளிகை பொருட்களை பார்சல் செய்வதற்காக அந்த கடையில் அவன் வேலைக்கு சேர்ந்தான். ஆனால் இவன் என்ன செய்வான் என்று சொன்னால், அவனுக்கு தேவையான உணவை அவனே சமைத்துக் கொள்வான். சமைத்து வீட்டில் வைத்து காலையில் உணவை சாப்பிட்டுவிட்டு மீதி உணவை வைத்துவிட்டு அவன் அந்த கடைக்கு வேலைக்கு செல்வான். மதியம் 1, 1:30 மணிக்கு மீண்டும் வீட்டிற்கு வருவான், சாப்பிடுவான், மீண்டும் செல்வான். இரவு வேலை முடிந்து வந்து மீண்டும் இரவு சாப்பிடுவான். இது அவனுடைய தொழில். ஆனால் அவன் ஒரு காரியத்தை மட்டும் செய்வான். போகிற போது அவனுடைய அந்த பங்கு ஆலய கோயில் அதில் இருக்கும். இவன் என்ன செய்வான் என்றால், அந்த தலைவாயில் கதவை தன்னுடைய கைகளை வைத்து அப்படி ஒரு தட்டு தட்டுவான். தட்டி சொல்லுவான், ஆண்டவரே பீட்டர் வந்திருக்கிறேன். எப்படி சொல்லுவான்? எப்படி? பீட்டர் வந்திருக்கிறேன் என்று தட்டி செல்வான். மீண்டும் மதியானம் வீட்டிற்கு வருகிற போது இந்த கதவை தட்டுவான். ஆண்டவரே, சத்தம் போட்டு சொல்லுங்களா, பீட்டர் வந்திருக்கிறேன் என்று தட்டி சொல்வான். மீண்டும் கடைக்கு போகிற போது அந்த கதவை ஒரு அடி அடிப்பான். எப்படி சொல்லுவான்? ஆண்டவரே பீட்டர் வந்திருக்கிறேன். இரவும் சொல்லுவான். இப்படியாக அவனுடைய வாழ்க்கை. இதுதான் அவனுடைய ஜெபம், வேற ஒண்ணும் கிடையாது. எங்க பீட்டர் வந்தான்? பீட்டர் கோயிலுக்குள்ள வந்தானா? இல்ல. எங்க வந்தான்? அந்த ரோட்டோடி போயிட்டு இருந்தான், சிறிய பையன். இப்படியாக பல ஆண்டுகள் போய்கொண்டிருந்தது. ஒரு நாள் இந்த கடையில் பொட்டலம் அடக்கி கொண்டிருந்த அந்த பையன் திடீரென்று மிகப்பெரிய ஒரு வயிற்று வலியினால் ஓ என்று கத்தத் தொடங்கினான். அவனால் நிற்கக்கூட முடியவில்லை. உடனடியாக அந்த அவனுடைய கடை முதலாளி அவனை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு போனார். நமக்கு வேலை செய்கிற பையன் ஆயிற்றே, தாய் தந்தையர் இல்லாத பையன் ஆயிற்றே என்று சொல்லி அவனை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு போனார். மருத்துவமெல்லாம் சோதித்து விட்டு அவனுக்கு வயிற்றிலே மிகப்பெரிய அந்த அப்பண்டிஸ் ஏதோ முற்றி, அது முற்றி இருக்கிறது, உடனடியாக அறுவை சிகிச்சைக்காக கடந்து போக வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு அதற்கான தயாரிப்புகள் போய்கொண்டிருக்கிறது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அன்பான சகோதரர்களே, 3 நாட்கள் ஆகியது. நாளை அவன் அறுவை சிகிச்சைக்கு செல்ல வேண்டும். இப்பொழுது இந்த சிறுவன் மருத்துவமனையில் கிடக்கிறான். 3 நாட்களாக என்ன சத்தம் வரல? டெய்லி என்ன சொல்லுவான்? பீட்டர் வந்திருக்கிறேன் என்று சொன்ன சத்தம் வரவில்லை. இப்ப எங்க கிடக்கிறான்? ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறான். நாளை காலை அவனுக்கு அறுவை சிகிச்சை. மறுநாள் புலர்ந்தது. அவனை அந்த அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி ஆயத்தப்படுத்துகிற அறையில் கொண்டு போட்டிருக்கிறார்கள். கிடக்கிறான். அன்பான சகோதரர்களே, திடீரென்று அந்த அறை முழுவதும் மிகப்பெரிய ஒரு பிரகாசம். இப்பொழுது ஒரு சத்தம் கேட்கிறது, பீட்டர், ஆண்டவர் இயேசு வந்திருக்கிறேன்.
தம்மை நோக்கி கூப்பிடும் யாவருக்கும் ஆண்டவர் அருகில் இருக்கிறார். இத்தனை நாள் பீட்டர் ஆண்டவரிடம் சொன்னான், ஆண்டவரே பீட்டர் வந்திருக்கிறேன் என்று சொல்லி தன்னை தினமும் அடித்து தன்னை கூப்பிட்ட சிறுவன் 3 நாட்களாக வரவில்லை. ஆண்டவர் தேடி வந்தார். அன்பான சகோதரர்களே, சற்று நேரத்தில் மருத்துவர் வந்தார். அவனுடைய உடலை பரிசோதிக்கிற போது அதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய மனிதன், சிறுவன். ஆனால் அவர் சொன்னார், அவனை மீண்டும் ஒரு முறை நாம் சோதித்து பார்ப்போம். அன்பானவர்களே, சோதித்த போது அவனுடைய உடல் முழுவதுமாய் நார்மலான ஒரு நிலையில் இருந்த கைகளை தட்டி கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். தம்மை நோக்கி கூப்பிடும் யாவருக்கும் ஆண்டவர் அருகில் இருக்கிறார். அப்படியானால் அன்பான சகோதரர்களே, நாம் கடவுளை கூப்பிடுகிறோமா? ஆண்டவரே என் மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி நாம் அதை இறைந்து நம்பிக்கையோடு வேண்டுகிறோமா என்பதுதான் கேள்வி. பல நேரங்களில் நாம் இதை உணர்வதில்லை, உணர வேண்டும் என்று ஆவல் கொள்ளுவதும் இல்லை. ஏதோ வருகிறோம், எப்படியும் இருக்கலாம், எதையும் செய்யலாம், அப்படியல்ல வாழ்க்கை. அன்பான சகோதரர்களே, நசரேயனாகிய கிறிஸ்து வருகிறார் என்பதை அவன் பார்த்தது இல்லை. அந்த குருடர்கள் பார்த்தது இல்லை. அவர்கள் பார்ப்பதற்குரிய வாய்ப்பும் இல்லை அவர்களுக்கு. ஆனால் ஒரு காரியத்தை அவர்கள் தெரிந்திருந்தார்கள். திருத்தூதர் பணிகள் 10:38 வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்தார். என்ன நன்மையை செய்தார்? குருடர் பார்க்கிறார்கள், முடவர் நடக்கிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், ஊமையர் பேசுகிறார்கள், தொழுநோய் குணமாகிறது, மரித்தவர் உயிர்த்தெழுகிறார்கள் என்கிற செய்தியை நசரேயனாகிய கிறிஸ்து செய்கிறார் என்பதை இந்த கண் பார்வையற்ற மனிதர்கள் அறிந்திருந்தார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு போகிற போது சத்தம் சந்தடி வருகிறது, மக்கள் ஒரே கூட்டம் போகிறது. கேட்கிறார், என்ன சந்தடி இது? என்ன சந்தடி இது? யார் போகிறார்கள்? நசரேயனாகிய கிறிஸ்து. கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 4வது இறைவார்த்தை சொல்லுகிறது, கிறிஸ்து உங்களுக்கு வாழ்வு தருகிறவர், வாழ்வு தருகிற கிறிஸ்து வருகிறார் என்பதை அவன் அறிந்தவுடன் சத்தம் போட்டு கூவினான், தாவீதின் மகனே என்மேல் இரங்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையின் தேவைகளுக்காய், நம்முடைய வாழ்க்கையில் வரும் இடர்களுக்காய் திருப்பாடல் 34வது 118வது திருப்பாடல் 5வது இறைவார்த்தையில் நாம் வாசிக்கிறோம். நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு பதில் கொடுத்தார். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையின் வேண்டல்கள் அனைத்தும் அப்படித்தான் இருக்கிறது. எப்ப நம்ம கோயிலுக்கு வருவோம்? எப்ப கோயிலில் உட்கார்ந்து பிரேயர் பண்ணுவோம்? ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப செழிப்பா இருக்கிற நேரம் கோயிலுக்கு வருவோம், வர மாட்டோமா?
வருவீங்களா வரமாட்டீங்களா? வரமாட்டீங்க. எப்ப நமக்கு கஷ்டம் வருதோ, எப்ப நஷ்டம் வருதோ, எப்ப பிள்ளைக்கு நோய் வருதோ, எப்ப தொழில முடக்கம் வருதோ, அப்போ ஒரே ஒப்பாரா இருக்கும். ஐயோ, உண்டா இல்லையா? நீங்கள் ஒருவேளை இங்க இருக்கிற மக்கள் நல்லவங்களாக இருக்கலாம், அப்படிதானே? அதுக்கும் பதில் இல்லை. எப்படி எப்படி வருவீங்க? இப்போ உங்களுடைய வாழ்க்கையில யாருக்கு எங்களுக்கு கஷ்டம் இல்லைன்னு மட்டும் கைது நான் பார்க்கட்டு. இங்க இருக்கிற மக்கள்ல எங்க வாழ்க்கையில கஷ்டமே இல்லை ஃபாதர், நாங்க ரொம்ப செழிப்பா இருக்கிறோம், கைது நான் பார்க்கட்டு. ஒருத்தராவது கை தூக்கிருக்கிறீங்களா? அப்ப இங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க? வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை இழந்திருக்கிறோம், வாழ்க்கையில் ஏதோ ஒன்று குறைபடுகிறது. அன்பான சகோதரர்களே, இந்த திருப்பாடல் 20:1 சொல்லுகிறது, நெருக்கடி வேளையில் ஆண்டவர் உனக்கு பதில் தந்து தாங்குவாராக. நெருக்கடி வேளையில் ஆண்டவர் உனக்கு பதில் தந்து தாங்குவாராக. அன்பான சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையின் நெருக்கடியான துயர் மிகுந்த வேதனையான நேரங்களில் இந்த பார்வையற்ற மனிதன் ஆண்டவரை பார்த்து முறையிட்டதை போல நம்பிக்கையோடு இதயத்தின் ஆழத்திலிருந்து உணர்ந்து தாவீது திருப்பாடல் சொல்வதைப் போல ஆண்டவரை சுவைத்து, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்பதை சுவைத்து பாருங்கள். அவரிடம் தஞ்சம் புகுவோன் பேர் பெற்றோன் என்று தாவீது சொன்னார். அதே போன்று ஆண்டவரை நம்பி, அவரே வாழ்வு தருகிறவர் என்பதை நம்பி நாம் ஜெபிக்கிற போது, ஆண்டவரை கூவி அழைக்கிற போது, இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு பதில் கொடுத்தார். எல்லாவித நெருக்கடியினும் அவனை மீட்டார் என்று சொன்ன இறை வார்த்தையின்படி கடவுள் நமக்கு வாழ்வு தருகிறவராக, நம்மை விடுவிக்கிறவராக, மீட்கிறவராக, நலன்களை பொழிகிறவராக, நம்மை ஆசீர்வதிப்பவராக, உயர்த்துகிறவராக இருப்பார். திருப்பாடல் 34 பார்க்கிறோம், சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுகிற நமக்கோ நன்மைகள் ஒருபோதும் குறைபடாது, ஒருபோதும் குறைபடாது. எனவே அந்த கடவுளை உறுதியாய் பற்றிக் கொள்வோம், அந்த கடவுளிடம் உறுதியாய் நம்பிக்கை கொள்வோம். நாம் இந்த திருத்தலத்தினுடைய பாதுகாவலர் மறைசாட்சி புனிதருமான தேவசகாயம் பிள்ளை அதைத்தான் செய்தார். அவர் எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், எப்படியோ இருந்திருக்கலாம், அரச பதவிகள் உண்டு, அவர் திரும்பிய திசையெல்லாம் அவருக்காய் சேவை செய்கிற மனிதர்கள் உண்டு, அரசு அதிகாரம் உண்டு, செல்வாக்கு உண்டு. ஆனால் முத்தாகிய கிறிஸ்துவை கண்டு கொண்ட பிறகு எல்லாவற்றையும் இழப்பாய் கருதினார், எல்லாவற்றையும் இழப்பாய் கருதினார்.
தூய பவுல் பிலிப்பியருக்கு திரும்ப 3:17 நாம் வாசிப்பதைப் போல, ஒப்பற்ற செல்வமாகிய கிறிஸ்துவை நான் ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாய் கருதுகிறேன். எல்லாவற்றையும் குப்பையாய் கருதினார். 3:8, பிலிப்பியர் 3:8 சொல்லுகிறது, எல்லாவற்றையும் குப்பையாய் கருதுகிறேன் என்று. அதே போன்று அன்புமிக்க சகோதரர்களே, கிறிஸ்துவை உறுதியாய் பற்றிக் கொள்வோம். ஒப்பற்ற செல்வமாகிய கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வோம். அவரே நமக்கு வாழ்வு தருகிறவர், அவரே நமக்கு நலன்களை பொழிகிறவர். அந்த கடவுளிடம் உறுதியான நம்பிக்கை கொண்டு நம்பிக்கை வழியாக வாழ்வை பெற்றுக்கொள்வோம். இறையருளை இறைஞ்சுவோம். ஆமென்.